வணக்கம். நீ யார்? உன்னை தேடு, உண்மைகள் புரியும்.
நம்ம தென்காசி காசி விஸ்வநாதர் கோயில்ல பத்தொன்பது வருஷத்துக்கு பிறகு வர ஏப்ரல் ஏழாம் தேதி அன்னைக்கு மகா கும்பாபிஷேகம் விழா.
தென்காசி விஸ்வநாதர் கோயில் காசிக்கு நிகரான தலம். சுமார் இருபது ஏக்கர் பரப்பளவில் ஆலயம். நூற்று எழுபத்தி எட்டு அடி உயரத்தில் ராஜகோபுரம். அதில் எண்ணூறுக்கும் மேற்பட்ட சின்ன சின்னதான சிலைகள். பராக்கிரம பாண்டிய மன்னன் சிவனாருக்கு கோயில் எழுப்பினான். பிரமாண்டமான கோயிலை அங்கே எழுப்பினான். அந்த சிவனுக்கு விஸ்வநாதர் என்று திருநாமம் சூட்டினான். உலகத்துக்கே படியளக்கும் சிவனாரின் துணைவியார் உலகம்மை என்கிற திருநாமத்துடன் கொள்ளை அழகுடன் அருளும் கனிவுமாக காட்சி தருகிறார். செண்பகவனமாக இருந்த அந்த பகுதிக்கு தென்காசி என்று பெயரிட்டான். அகத்திய முனிவர், மிருகண்ட முனிவர், நாரதர் பெருமான், இந்திரன், வாலி என்று இங்கு இந்த தலத்துக்கு வந்து வழிபட்டு சிவனருள் பெற்றுச் சென்றார்கள். பராக்கிரம பாண்டியன் ஆரம்பித்து பின்னர் அவன் விட்ட பணிகளை அவனுக்கு பிறகு ஆட்சிக்கு வந்த குலசேகர பாண்டிய மன்னன் நிறைவேற்றி.
தென்காசியில ஆயிரத்து நானூற்று நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டுல பராக்கிரம பாண்டியன் என்கிற மன்னரால கட்டப்பட்ட பழம்பெருமை வாய்ந்த கோவில் தான் அருள்மிகு காசி விஸ்வநாதர் திருக்கோவில். இந்த கோவில்ல கடைசியா கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு கும்பாபிஷேகம் நடைபெற்ற நிலையில அதுக்கப்புறம் பத்தொன்பது வருஷம் கழிச்சு வர ஏப்ரல் ஏழாம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு மகா கும்பாபிஷேக விழா நடக்கவிருக்கு. கும்பாபிஷேகத்துக்கான ஏற்பாடுகள் முழுவீச்சுல நடந்து வந்துட்டு இருக்கு. கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு வர்ற ஏப்ரல் மூணாம் தேதியிலிருந்து கோவில்ல சிறப்பு பூஜைகள், தீபாராதனைகள் எல்லாமே தொடங்குது. ஏப்ரல் ஏழாம் தேதி காலையில ஒன்பது மணியிலிருந்து பத்து மணிக்குள்ள உலகம்மன் உடனுரை காசி விஸ்வநாத சுவாமி கோபுரங்கள், விமான கோபுரங்கள், மூலஸ்தான பிரதான மூர்த்திகளுக்கு மகா கும்பாபிஷேகம் நடக்குது. கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு நூற்றி எழுபத்தி எட்டு அடி பிரம்மாண்ட உயரத்துடன் எண்ணூறு சிற்பங்கள், பதினோரு கலசங்களுடன் விண்ணுயர நிற்கும் ராஜகோபுரம் வண்ண மின் விளக்குகளால ஜொலிச்சிட்டு இருக்கு. பொதுவா
om நம சிவாய.
om நம சிவாய.
om நம சிவாய.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
om நம சிவாய.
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 இதோ மூலஸ்தான விமானத்திலே திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெற்று கொண்டிருக்கிறது. பக்தகோடி பெருமக்கள் எல்லோருக்கும் காசி விஸ்வநாதருடைய கருணை பரிபூர்ணமாக துணை புரிய. om நம சிவாய.
om நம சிவாய.
om நம சிவாய.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
om நம
om நம சிவாய.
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 om நம.
இதை போல நீ யார் உன்னை தேடு உண்மைகள் புரியும் யூடியூப் நிகழ்ச்சியில் கண்டு மகிழ்வோம். நல்லாயிருப்போம், நல்லாயிருப்போம், எல்லோரும் நல்லாயிருப்போம். வணக்கம்.